போடலாமா, அதிமுகவில் நாம் இருக்கலாமா? இந்த துப்பாக்கி சூடுக்கு காரணமாக இருந்து கலவரத்தை நடத்திய திமுக காரர்கள் கலைஞர் கருணாநிதி திட்டமிட்டு அண்ணா அறிவாலயம் திறப்பு விழாவை வைத்தார். அந்த கலைஞர் கருணாநிதி தான் காரணம் இருபத்தோரு பேர் இறப்பதற்கு. பட்ட ஒரு கொடுமை நடந்த பிறகும் ஒரு கிராமத்தில் கூட ஒரு ஓட்டு போடாமல் தேர்தல் புறக்கணிப்பை நாம் வெற்றிகரமாக செய்து காட்டினோம் என்பதுதான் நம்முடைய வரலாறு. அந்த தேர்தல் புறக்கணிப்பை பயன்படுத்திக் கொண்டு பதினான்கு ஆண்டு ஆட்சிக்கு வராமல் இருந்த கலைஞர் கருணாநிதி மீண்டும் முதலமைச்சராக வருகிறார். கலைஞர் முதலமைச்சராக வந்தவுடன் தான் நமக்கு இடஒதுக்கீடு தருவதற்காக அழைத்து பேசுகிறார். ஆனால் நாம் கேட்டோம் தனி இடஒதுக்கீடு தர வேண்டும் என்று. ஆனால் கலைஞர் என்ன செய்தார்? கொடுப்பது போல் கொடுத்து அதை கெடுக்க வேண்டும் என்று திட்டம் செய்து நூத்தி ஏழு சாதியை சேர்த்து அதில் அவருடைய சாதியும் சேர்த்துக் கொண்டு இந்த இடஒதுக்கீட்டை கொடுப்பது போல் கொடுத்து கெடுத்தார். ஆக இன்றைக்கு நூத்தி எட்டு சாதிக்கு இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்தது இந்த வன்னியர் சங்கம் மருத்துறையா என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஆக கலைஞர் கருணாநிதி தான் மிகப்பெரிய துரோகத்தை செய்தார். அதோடு விட்டாரா கலைஞர் கருணாநிதி? இடஒதுக்கீட்டையும் கொடுக்காமல் இந்த சமுதாயம் முன்னேறக்கூடாது, தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த சமூகம் முன்னேறக்கூடாது என்று தமிழகத்தில் முதல் முதலில் சாராய கடையை திறந்து வைத்தது கலைஞர் கருணாநிதி தான். இந்த குடிமக்களை, குடியான மக்களை குடியை கொடுத்து இவர்களை குடிகாரர்களாக மாற்றி குடியை கெடுத்தது கலைஞர் கருணாநிதி தான் என்பது வரலாறு. சாராய கடையை திறக்கும் பொழுது ராஜாஜி என்ன சொன்னார்? ஒட்டு